Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் November 4. மெய்யான மனம் திரும்புதல் வேண்டும். ஒரு மனிதன் தன் ஜீவியத்தை பாழ்படுத்தும் தீய பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு திரும்பியிருக்கலாம். ஆனால் அதுவும் அவன் இப்பூமியில் உள்ள தன் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சி என்பதை தானே சுட்டிக்காட்டுகிறது. சிகரெட் பெட்டிகளில் சட்டப்பூர்வ எச்சரிக்கை, புகைப்பிடிக்கும் பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு என எழுதப்பட்டு இருக்கும். ஆகவேதான் சிலர் புகை பிடிப்பதில்லை. இதே காரணத்திற்காகவே ஜனங்கள் குடிக்காமலும் சூதாடாமலும் இருக்கக்கூடும். தங்களுக்கு எய்ட்ஸ் நோய் வந்துவிடுமோ என்ற பயத்து நிமித்தம் இன்று அநேகர் விபச்சாரமும் செய்வதில்லை. ஆனால் வேத புத்தகம் திட்டமும் தெளிவுமாய் கூறுகிறபடி இது போன்ற ஜனங்களில் ஒருவர் கூட தங்கள் பாவத்தை விட்டு மெய்யாய் மனம் திரும்பவே இல்லை. நாம் தேவனுடைய மகிமைக்காய் வாழும்படியே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு வாழாமல் நம்முடைய சுய வசதிக்காகவும் சுய பெருமைக்காகவும் வாழுவோம் என்றால் நாம் உண்மையாய் மனம் திரும்பவும் இல்லை, ரட்சிக்கப்படவும் இல்லை. எனவேதான் இவ்வித நமக்காக வாழும் பாவ வழியிலிருந்து நம்மை மீட்பதற்காகவே இயேசு மரித்தார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம். உதாரணமாய், ஒருவன் தன்னை சபையில் மற்றவர்களால் மதிக்கப்படத்தக்க பெரியவனாய் இருக்க விரும்பினால் அல்லது மற்றவர்கள் தனக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என விரும்பினால் இவன் தனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதில் ஒரு துளியும் சந்தேகமே இல்லை. இவன் வேண்டுமானால் ஏதோ மார்க்க விஷயத்தில் தன்னை வெள்ளையடித்து வைத்திருக்கலாம். ஆனால் அடிப்படை பூர்வமாய் அவனிடம் எந்த மாறுதலும் இல்லை. இவன் ஒருவேளை மறுபிறப்பு, ஞானஸ்நானம் போன்ற கிறிஸ்தவ மொழிகளையும் பேசிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் அவனுடைய உள்ளான மனிதனோ இன்னமும் அப்படியேதான் இருக்கிறான். தேவன் விரும்பாத யாதொன்றையும் விட்டுவிட்டு தன் சுய வழியிலிருந்து தேவனிடம் அவரது வழிக்கு வருவதே மெய்யான மனம் திரும்புதல் ஆகும். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, எங்களுக்காகவே வாழும் வழியை பாவ வழி என அறிந்து அதிலிருந்து மனம் திரும்பும்படி நடத்தியமைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.